அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே உள்ள பூங்கவர்நத்தம் கிராமத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான் இது. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பெயர் சண்முகம். எனக்கு இப்போது ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது. நான் ஒரு மேலக்கலைஞர். கச்சேரிகள் இல்லாத சமயத்திலெல்லாம் நான் வயல் வேலைக்கு சென்று விடுவேன். காலை ஐந்து மணிக்கெல்லாம் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச விவசாய வேலைகளுக்கு சென்று விடுவேன். எனக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தனர். என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடின் காரணமாக அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு என்னால் கச்சேரிக்கும் விவசாய வேலையையும் குழந்தையும் என்னால் பார்த்து கொள்ள முடியவில்லை. அதனால் நான் இன்னொரு திருமணம் செய்ய வேண்டும் என முடிவெடுத்து மாரியம்மாள் என்பவரை இரண்டாவதாக திருமணமும் செய்து கொண்டேன். என்னுடைய இரு குழந்தைகளையும் வளர்க்க முடியாததால் நான் மாரியம்மாளை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டேன். அதன் பிறகு மாரியம்மாளுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தது. இரண்டு மகள்களும் ஒரு மகனும் பிறந்தனர். மொத்தம் எனக்கு ஐந்து குழந்தைகள் இருப்பதால் என் வாழ்நாள் முழுவதும் நான் உழைத்து என் குழந்தைகளுக்காகவே வாழ்ந்தேன். நல்லபடியாக என்னுடைய நான்கு குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டேன். அவர்களும் திருமணத்திற்கு பிறகு வெளியூரில் வசித்தும் வருகிறார்கள். என்னுடைய கடைசி மகனையும் நான் நன்றாக படிக்க வைத்தேன். அவனும் நல்லா நல்லா படித்து சித்த மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு கோயம்புத்தூரில் அவனும் பணியாற்றி வருகிறான். என்னுடைய வீட்டில் இப்போது நானும் என்னுடைய இரண்டாவது மனைவியான மாரியம்மாளும் மட்டும்தான் இருந்தோம். என்னுடைய மனைவியான மாரியம்மாளும் என்னுடைய கிராமமான பூங்கவர்நத்தம் பஞ்சாயத்தில் துப்புரவு தொழிலாளியாக வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. நானும் அடிக்கடி மேளம் அடிப்பதற்காக வெளியூருக்கு சென்று விடுவேன். சில நேரங்களில் நான் வெளியூரிலேயே தங்கிவிடக்கூடிய சூழலும் ஏற்படும். இதனால் என்னுடைய வீட்டில் என் மனைவியான மாரியம்மாள் மட்டும்தான் தனியாக வசித்து வந்தாள். எங்கள் ஊரை சேர்ந்தவன் தான் ராமமூர்த்தி. அவனுக்கு இருபத்தெட்டு வயசாகுது. அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லை. அவனும் பூங்கவர்நத்தம் பஞ்சாயத்தில் குடிநீர் பம்ப் ஆபரேட்டராக வேலை செஞ்சுட்டு வந்தான். ராமமூர்த்திக்கு ஊரில் நல்ல பெயர். காரணம், யார் எப்போது என்ன உதவி கேட்டாலும் சரி ஓடி ஓடி போய் அவர்களுக்கு உதவி செய்வான். ஊர் மக்கள் அனைவருக்குமே அவன் மீது நல்ல அபிப்பிராயம் இருந்தது. இப்படி என் வாழ்க்கை சந்தோஷமாக போய்கொண்டிருக்கும் போதுதான் ராமமூர்த்தி என்னுடைய வீட்டுக்கு எதிரே காலியாக இருந்த அந்த மனையில் புதிதாக வீடு கட்ட ஆரம்பித்தார். வீடு கட்டும் பணி தொடங்கியதிலிருந்தே தினமும் கட்டிட தொழிலாளர்களுடனே காலையில் அவர் அந்த வீட்டிற்கு வந்து விடுவார். அவருக்கு அப்போது ஏதாவது தேவைப்பட்டால் என் வீட்டிற்கு வந்துதான் கேட்பாள். நான் என்னுடைய வீட்டில் நான் இருப்பதில்லையால் அதனால் என் மனைவியிடம்தான் அவர் ஏதாவது தேவை என்றால் கேட்பார். ஏற்கனவே என் மனைவியும் அவரும் ஒரே பஞ்சாயத்தில் வேலை செய்வதால் அவர்களுக்கு ஏற்கனவே பழக்கம் இருந்தது. இப்போது என் வீட்டுக்கு எதிரேயே அவர் வீடு கட்டுவதால் அவருடைய பழக்கம் அதிகமானது. என்னுடைய மனைவியும் வீட்டு வேலைகளெல்லாம் சீக்கிரமாகவே முடித்துவிட்டு அவருடன் நின்று பேசிக்கொண்டு இருப்பார்.
ராமமூர்த்திக்கு இருபத்தெட்டு வயசாகுது, என்னுடைய மனைவிக்கு நாற்பத்தைந்து வயசு ஆகிறது. இவர்கள் இருவரும் பேசிக்கொள்வதை பார்க்கும்போது தாயும் மகனும் பேசுவது போலதான் ஊரார்கள் பார்த்து வந்தார்கள். அப்படிதான் நானும் பார்த்து வந்தேன். நானும் அதனை கண்டு கொள்ளவில்லை. ஆனால் அவர்களுக்குள் இந்த பேச்சானது நெருக்கத்தை அதிகரித்து கொண்டே இருந்தது. அவர்களுக்குள் இது தகாத உறவாக மாறியது. அவர்கள் என்னுடைய வீட்டிலேயே தினமும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தனர். நானும் தினமும் காலையில் ஐந்து மணிக்கெல்லாம் விவசாய வேலைக்காக வீட்டை விட்டு வந்து விடுவேன். ராமமூர்த்தியும் அவர் கட்டிய பொது வீட்டிற்கு தண்ணீர் அடிப்பது போல் வந்து என்னுடைய மனைவியுடன் தனிமையில் இருந்துவிட்டு சென்று விடுவார். விடிந்ததும் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் என்பதாலும் இந்த நேரத்தில் வந்தால் யாரும் அதனை கண்டுக்க மாட்டார்கள் என்றும் இந்த நேரத்தில் நானும் வீட்டில் இல்லாததால் அவர்கள் இந்த நேரத்தில் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தனர். ராமமூர்த்தி அந்த புதிய வீட்டை கட்டி முடிக்கும் வரை தினமும் காலையில் விடிய காலையில் ஐந்து மணிக்கு தான் வந்து உல்லாசமாக இருந்து வந்தார். ஆனால் அந்த வீட்டை அவர் கட்டி முடித்து அந்த வீட்டுக்கு அவர் குடி வந்த பிறகு நான் சில நேரங்களில் கச்சேரிக்காக வெளியூர் சென்று அங்கே தங்கி விடுவதால் இரவு இரண்டு மணி ஒரு மணி நேரத்தில் என் மனைவி அவனுக்கு ஃபோன் செய்து தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து இருவரும் உல்லாசமாக இருந்து வந்தனர். நான் ஊரில் இருந்தால் நான் காலையில் விவசாய வேலைக்கு சென்ற பிறகு அவர்கள் காலையில் ஐந்து மணிக்கு உல்லாசமாக இருப்பார்கள். நான் வெளியூருக்கு வேலைக்கு சென்று விட்டால் இரவே அவர்கள் ஒரு மணியோ இரண்டு மணியோ என்னுடைய வீட்டில் உல்லாசமாக இருப்பார்கள். காலை ஐந்து மணியானதும் அவன் தன்னுடைய வீட்டிற்கு சென்று விடுவான். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க என்னுடைய மனைவியின் நடத்தையில் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதன் பிறகு ராமமூர்த்திக்கும் என் மனைவியான மாரியம்மாளுக்கும் தகாத உறவு இருப்பதை நான் கண்டுபிடித்து விட்டேன். நான் என் மனைவியை கண்டித்தேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. நான் ராமமூர்த்தியும் கண்டித்தேன். அவரும் அதை கண்டு கொள்ளவில்லை. நான் கண் நான் எவ்வளவுதான் வந்து இந்த இந்த தகாத உறவை நிறுத்திவிடுங்கள் என்று சொன்னாலும் கூட அவர்கள் தங்களுடைய தகாத உறவை தொடர்ந்து வந்துள்ளனர். இதனால் வேறு வழியின்றி இந்த விஷயத்தை ஊராருக்கு தெரியப்படுத்தினேன். ஆனால் ராமமூர்த்தி மீது இருந்த ம என்னுடைய ஊர் மக்களுக்கு இருந்த நம்பிக்கையின் காரணமாக யாரும் அதனை நம்பவில்லை. அவர்கள் தாய் பிள்ளை போல பழகி கொண்டு இருக்கிறார்கள், அவர்கள் மேல் இப்படி குற்றம் சாட்டுவதா என என்னை தான் அனைவரும் திட்டினார்கள். ஊரில் ராமமூர்த்திக்கு இந்த நல்ல பெயரின் காரணமாக நான் சொல்வதை யாரும் கண்டுகொள்ளவில்லை, யாரும் நம்பவும் இல்லை. இப்படி நான் ஊர் முழுவதும் சொல்லிவிட்டு தெரிவதால் ஒரு கட்டத்தில் என் மனைவியான மாரியம்மாளே அவரும் ஊர் முழுவதும் என்ன பையன் வயசு இருக்கும், என் வயசு என்ன, அவன் வயசு என்ன, அப்படி இருக்கும்போது என் கணவன் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரே என அவரும் என் மீது குற்றச்சாட்டை வைத்து ஊர் முழுவதும் சொல்லி சொல்லிவிட்டு வந்தார். இதனால் பலரும் என்னை அழைத்து நீ உன் மனைவியை தப்பாக எண்ணாதே என்று எனக்கு அறிவுரை கூறினார்கள். இதனால் இவர்களுடைய இந்த தகாத உறவை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என முடிவு செய்தேன். இவர்கள் வீட்டில் தனிமையில் இருப்பதை செல்போனில் வீடியோ எடுத்து அதை ஊர் முழுவதும் காட்ட வேண்டும் என முடிவு செய்து நான் சென்னைக்கு ஒரு கச்சேரி விஷயமாக சென்றபோது அங்கு என் நண்பனை பார்த்து நல்ல குவாலிட்டியான மூன்று மொபைல் ஃபோன்களை வாங்கி வந்தேன். கேமரா நல்ல படம் பிடிக்கக்கூடிய மூன்று மொபைல் ஃபோன்களை வாங்கி வந்தேன். அதன் பிறகு இவர்கள் வீட்டில் நெருக்கமாக இருப்பதை படம் பிடித்து காட்டிவிட வேண்டும் என என் வீட்டில் உள்ளேயும் வெளியேயும் இன்னும் ஒரு இடத்திலும் சாக்கில் சுருட்டி வைத்து அந்த படம் பிடிக்க வேண்டும் என கேமராவை செல்போனை மறைத்து வைத்திருந்தேன்.
அன்று என் மனைவியிடம் விவசாய வேலை அதிகமாக உள்ளது, அதனால் நான் சீக்கிரமாகவே நாளைக்கு சென்று விடுவேன். அதன் பிறகு நான் இரவு கச்சேரிக்கு வேலை வேண்டு போக வேண்டியிருக்கு, அதனால் நான் சீக்கிரமாகவே விவசாய வேலைக்கு சென்று விடுவேன் என சொல்லி வைத்திருந்தேன். எங்கள் வீட்டில் இரண்டு மூன்று அறைகள் உள்ளது. அதனால் நான் எப்போதும் நான் விவசாய வேலைக்கு எழுந்து செல்லும்போது என் மனைவியிடம் சொல்ல மாட்டேன். அவர் தூங்கட்டும் என சொல்லிவிட்டு நான் வேலைக்கு சென்று விடுவேன். அதே போலதான் சம்பவத்தன்றும் நான் என் படுத்திருந்த அறையை விட்டு எழுந்து வேறு ஒரு அறைக்கு சென்று படுத்து விட்டேன். அப்போது காலை ஐந்து மணிக்கு எழுந்த என்னுடைய மனைவி நான் வேலைக்கு சென்று விட்டேன் என நினைத்து கொண்டு உடனடியாக ராமமூர்த்திக்கு ஃபோன் செய்து அவரை வீட்டுக்குள் அழைத்தார். நான் வேறு ஒரு அறையில் தூங்குவதை என் மனைவி கவனிக்கவில்லை. அந்த சமயத்தில் ராமமூர்த்தியும் என்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டான். நான் வீட்டுக்கு வெளியேயும் வீட்டுக்கு உள்ளேயும் அப்புறம் ஜன்னல் ஓரத்திலும் மூன்று செல்போன்களை மறைத்து வைத்திருந்தேன். ராமமூர்த்தி என்னுடைய வீட்டுக்கு வந்து என் மனைவியுடன் அவன் தனிமையில் இருந்தான். நான் இந்த கேமராவில் படம் பிடித்து ஊர் மக்களுக்கு காட்ட வேண்டும் என்று மட்டும்தான் நான் நினைத்திருந்தேன். அதே சமயம் நான் வீட்டில் இருப்பது என் மனைவிக்கு தெரியாது. அந்த அது தெரியாமல் அவர்கள் வீட்டுக்குள் உல்லாசமாக இருந்தனர். அவர்கள் உல்லாசமாக இருக்கும்போது எனக்கு அவர்கள் எழுப்பிய அந்த முனங்கல் சத்தம் எனக்கு ஆத்திரத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது இப்படி மகன் வயது வாலிபனுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு இப்படி ஒரு கேவலமான ஒரு காரியத்தை செய்வ உனக்கு எப்படி மனசு வந்தது? அது மட்டுமல்ல, என்னை ஊர் ஊர் முழுவதும் நான் சொல்வதை யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் நீயோ அந்த பையன் வயசு என்ன, என் வயசு என்ன, அப்போ என்னுடைய கணவன் என் மீது அபாண்டமாக குற்றம் சாட்டுகிறான் என என் மீதே நீ பழி போட்டாய். இப்படி நான் வீட்டுக்குள் படுத்திருக்கும் போது என் மனதுக்குள் பல கேள்விகள் ஓடிக்கொண்டே இருந்தது. அதே சமயம் இவர்களை நான் மாட்டிவிட வேண்டும் மட்டும்தான் நினைத்திருந்தேன். ஆனால் இவர்கள் வீட்டுக்குள் உல்லாசமாக இருந்து இவர்கள் எழுப்பிய அந்த முனங்கல் சத்தம் என்னை ஆத்திரத்தில் உச்சிக்கே கொண்டு சென்றது. இதனால் என் கோபத்தை அடக்க முடியாமல் நான் வீட்டில் வைத்திருந்த விவசாய பொருளுக்காக ஒரு தனி அறை வைத்திருந்தேன். அதில் மண்வெட்டி, அரிவாள் உள்ளிட்ட பல பொருட்களை வைத்திருந்தேன். என்னுடைய ஆத்திரத்தையும் கோபத்தையும் அடக்க முடியாமல் நான் உடனடியாக அந்த அறைக்கு சென்று வீச்சருவாளை எடுத்து அவர்கள் உல்லாசமாக இருந்த அறை கதவை திறந்தேன். என்னை பார்த்ததும் அவர்கள் இருவரும் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். ஆத்திரத்திலிருந்து நான் இரண்டு பேரையும் சரமாரியாக வெட்டி வீசினேன். என்னுடைய கோபம் தீரவுனை அவரை வெட்டினேன். அவர்கள் துடிதுடித்து பரிதாபமாக இருந்துவிட்டனர். இறந்த பிறகும் என் என்னுடைய ஆத்திரம் தீரவில்லை. அதனால் ராமமூர்த்தியின் தலையை துண்டாக வெட்டி எடுத்து விட்டேன். அதன் பிறகு என்ன செய்வது என நான் யோசித்து கொண்டே இருந்தேன். வேறு வழியின்றி நாம் இரண்டு பேரை கொன்று விட்டோம். போலீசிடம் நானே போய் சரணடைந்து விடலாம் என முடிவு செய்து என் வீட்டிலிருந்து சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பசுவந்தனை காவல் நிலையத்திற்கு நடந்தே சென்று ரத்தம் சொட்ட சொட்ட அந்த அரிவாளுடன் வீட்டிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் நடந்தே சென்று பசுவந்தனை காவல் நிலையத்துக்கு சென்று நான் சரணடைந்தேன். நான் என்ன செய்தேன், எதற்காக இப்படி ஒரு கொலை செய்தேன், என்ன நடந்தது என்பதையெல்லாம் போலீசாரிடம் வாக்குமூலமாக கொடுத்தேன். போலீசார் நான் சொல்வதை கேட்டு அதிர்ச்சி அடைந்து உடனடியாக என்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டில் ராமமூர்த்தியும் என்னுடைய மனைவியான மாரியம்மாளும் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தனர். உடனடியாக அவருடைய அவர்களுடைய பிரே அவர்களுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தார்கள். பின்னர் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து என்னையும் கைது செய்தார்கள். இது தொடர்பான விசாரணை நடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. எனக்கு அவர்களை கொல்ல வேண்டும் என்று கொல்ல வேண்டும் என நோக்கம் கிடையாது. ஆனால் நான் வீட்டில் இருக்கும் போதே அவர்கள் உல்லாசமாக இருந்ததுதான் எனக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது, கோபத்தை ஏற்படுத்தியது. அதனால் வேறு வழியின்றி அவர்களை நான் கொலை செய்துவிட்டேன் என்று போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.